அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் senthil balaji தொடர்ந்த வழக்கில் இன்று உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. senthil balaji தாக்கல் செய்த புதிய மனு மீதான விசாரணை ஜூன் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதோடு senthil balaji நீதிமன்ற காவலும் ஜூன் 4 வரை 36வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் senthil balaji புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து 10 மாதங்களாக அவர் தனக்கு ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என மாறி மாறி மனு தாக்கல் செய்து வருகிறார். இந்த மனுவை நேற்று உச்சநீதிமன்றம் விசாரித்தது. அப்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை வருகிற மே 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். முன்னதாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி senthil balaji சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. இன்று இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்திருந்தது. அதன்படி இன்று மதியம் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் விசாரணையை ஒத்திவைக்க senthil balaji மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது வங்கி சார்பில் அசல் ஆவணங்கள் முழுமையாக சமர்ப்பிக்கும் வரை வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என கூறப்பட்டது. இதையடுத்து செந்தில் பாலாஜியின் மனுவுக்கு அமலாக்கத்துறையிடம் பதில் கோரிய நீதிமன்றம் மனு மீதான விசாரணையை ஜூன் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது. முன்னதாக புதிய மனு தாக்கலால் senthil balaji வழக்கில் இன்று நீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. மேலும் senthil balaji நீதிமன்ற காவல் இன்று முடிவடைகிறது. இதையடுத்து அவர் காணொலி காட்சி மூலம் சிறையிலிருந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பிறகு அவரது நீதிமன்ற காவலை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் நீட்டிப்பு செய்து உத்தரவிட்டது. அதன்படி ஜூன் 4ஆம் தேதி வரை senthil balaji நீதிமன்ற காவல் 36வது முறையாக நீட்டிப்பு செய்து உத்தரவிடப்பட்டது. இந்த உத்தரவை நீதிபதி அல்லி பிறப்பித்தார். இதனால் senthil balaji தொடர்ந்து சிறையிலேயே இருக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சுமார் 10 மாதங்களாக சிறையில் உள்ளார். இந்நிலையில் தான் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி அவர் தாக்கல் செய்துள்ள வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் புதிய மனுவால் உத்தரவு ஜூன் 4ஆம் தேதிக்கு தள்ளிப்போய் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.